இருந்தால், கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் புரிந்துணர்வோடு வாழ வேண்டுமாக இருந்தால், ஃபர்ஸ்ட்ல நம்ம போட வேண்டிய பேசிக் என்ன தெரியுமா? கல்யாணம் முடிக்கிற நேரத்தில் நம்ம செலக்ட் பண்ணுவோம் இல்லையா, இந்த நேரத்தில் சரியாக செலக்ட் பண்ணிடணும். மார்க்கத்தை பத்தி எங்கெல்லாம் விசாரிக்க முடியுமோ அங்கெல்லாம் நம்ம விசாரிச்சிடணும். ஏனென்றா சகோதரர்களே, நம்ம ஒரு விஷயத்தை வழங்கணும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் தாடி நீளமாக வச்சு ஜுப்பாவோடு இருந்தா அவர் மார்க்கப்பட்டுன்னு அர்த்தம் கிடையாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் முகத்தையும் இரண்டு மணிக்கட்டுகளையும் தவிர நல்ல மறைச்சு உடுக்கிறான், அபாய அணிகிறான், ஜில்பாப் போடுறான், அதனால் அவன் மார்க்கப்பட்டுள்ள பெண்மணி தீர்மானிக்கவே கூடாது. இந்த அளவுகோல் நம்முடைய எதிர்கால வாழ்க்கையை நாசமாக்கிவிடும் என்பதை நீங்கள் நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். அண்மையில் இடம்பெற்ற ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன் சகோதரர்களே. ஒரு வாலிபர் ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறாள். எதற்காக முடிக்கிறாள் தெரியுமா? அவன் நல்ல மார்க்கம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. நான் கேட்டேன், நீங்க எதை வச்சு மார்க்கத்தை பார்த்தீங்க? இல்ல, அவன் வந்து கிளாஸுக்கு போற நேரத்துல, வெளியே வார நேரத்துல ஃபுல் ஃபர்தா போடுவான், அகலமாகத்தான் உடுப்பான், எல்லாம் அப்படித்தான் சொல்கிறார்கள். இதை வச்சு இவர் முடிச்சிட்டாரு. திருமணம் முடிச்சு ஆறு ஏழு மாசமாக சகோதரர்களே, ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை தெரியுமா? அந்த பெண் காதியாற்ற போய் சொல்றாரு, அந்த பெண்மணி சொல்றா, சின்ன புள்ள, அவ போய் சொல்றான்னு தெரியுமா, இவரோடு எனக்கு வாழ இயலாது. ஏன் வாழ இயலாது? காரணம், இவருக்கு வந்து சைக்கோ அப்படின்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. என்னப்பா சைக்கோன்னு கேட்டா, இல்ல இவருக்கு வேலை இந்த நேரமும் என்ன சொல்றது, ஃபர்தா போடு ஃபர்தா போடு இந்த நேரம் சொல்றாரு. மச்சமாடுற முன்னுக்கு வெளியே போகக்கூடாது, மச்சமாடுற முன்னுக்கு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்றாரு. அதனால் இவருக்கு சைக்கோ குற்றச்சாட்டு பதிகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களை, அந்த வாலிபர் கவலைப்படுறார். மௌலவி, ஏண்ட வைஃபுக்கு நான் ஃபர்தா போட சொல்லாம வேற என்ன சொல்றதுக்கு? மஹரம் இல்லாத ஆண்களுக்கு முன்னால போய் சிரிச்சு கதைச்சுக்கு விடலாமா இல்லதானே அப்படின்னு கேட்கிறார். அன்புக்குரிய சகோதரர், இப்ப ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க, மூன்று தலாக்கு முடிஞ்சு பிரிச்சுட்டாங்க. காரணம் என்ன? அந்த பெண்ணுக்கு இவர் சொல்ல ரெண்டே ரெண்டு வசியத்து தான், ஃபர்தா போடுங்க, அபாய ஜில்பாப போடுங்கன்னு சொன்னாரு. மச்சன்மாருக்கு முன்னாடி கண்ட மாதிரி போகக்கூடாதுன்னு சொன்னாரு. அதனால போய் காதிட்ட போய் முறையிடுறாரு, கணவருக்கு சைக்கோண்டு. இதுக்குரிய காரணம் என்ன தெரியுமா? இவர் முடிக்கிறதுக்கு முன்னாடி எதை பார்த்தாரு? அவ அபாய போட்டான், அவ ஜில்பாபு போட்டான். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, உடுப்பை வச்சு ஒருத்தட்ட தாடியை வச்சு மார்க்கத்தை தீர்மானிக்கவே கூடாது. நம்ம அவங்கள பத்தி விசாரிக்கணும், ஒன்றாக இருக்கிறவங்கள்ட்ட பத்தி விசாரிக்கணும், அவர்களுக்கு படித்து கொடுத்த ஆசிரியர்கள்ட்ட விசாரிக்கணும், பக்கத்து வீட்டார்கள்ட்ட விசாரிக்கணும். விசாரிக்கிற நேரத்துல மெயின் பாயிண்ட் என்ன தெரியுமா? மார்க்கத்தை பத்தி விசாரிங்க, நல்ல விடயங்கள் கெட்ட விடயங்களை பத்தி விசாரிங்க. சும்மா அவருக்கு சொத்து இருக்கிறதா, அவர்கிட்ட வாப்பா உம்மாலம் பரம்பரை முஸ்லீம்களா, புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவங்களா, இதெல்லாம் தேவையில்லாத கேள்விகள். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படி நம்ம விசாரிச்சிட்டோம்டா நம்மட பேசிக்கை வந்து சரியாக போட்டிடலாம். அப்ப நாங்க வந்து ஒரு பெண்ணை செலக்ட் பண்ண நேரத்திலையும், ஒரு பெண் தனக்கு கணவனாக ஆணை செலக்ட் பண்ற நேரத்திலையும் அவர்கிட்ட கார் இருக்குதா, பைக் இருக்கிறதா, பெரிய பிராடோ இருக்கிறதா, இதை பார்த்தீங்கன்னு வைங்க, கொஞ்ச நாளைக்கு சந்தோஷமாக இருக்கும். கல்யாணம் முடிச்சதுக்கு போற பிராடோல முன் சீட்ல வச்சு உங்களை கூட்டு போவாரு. இது எவ்வளவு நாளைக்கு தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்குள்ள எல்லாமே முடிஞ்சிரும். அதுக்கு பின்னாடி உங்களோட அவருக்கு ஒத்து வராது, அவரோட லைஃப் ஸ்டாண்டர்டே வேற, நீங்க அதுக்கு ஒத்து போக மாட்டீங்க. இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஃபர்ஸ்ட்ல நம்ம விளங்கணும், ஆண்களும் தான் பெண்களும் தான் தனக்கு வாழ்க்கை துணையை செலக்ட் பண்ற நேரத்துல வந்து சரியாக நம்ம செலக்ட் பண்ணிடணும்.